ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, welcome to our YouTube channel. நாங்கள் இந்த வீடியோவில் லக்சம்பர்க் நாட்டில் அதிகமான வேலைகளை தரக்கூடிய டாப் லக்சம்பர்க் சிட்டிஸை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிக சம்பளத்தை தரக்கூடிய ஹை டிமாண்டான ஜாப்ஸ்களை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் லக்சம்பர்க் நாட்டை ஏன் தெரிவு செய்ய வேண்டும் என்று பார்க்குற காரணங்களில் முதலாவது ஹை குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக அந்த நாட்டில் காணப்படுகிறது. அதிக சம்பளம் அங்கு கிடைக்கிறது. மட்டும் இல்லாமல் வரி விகிதம் எட்டுலேருந்து வெறும் முப்பது வீதத்துக்குள்ளாக தான் வரி விகிதம் வரி நமக்கு அறிவிடப்படும். அது மட்டும் இல்லாமல் அங்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் மாதத்துக்கு நாலாயிரம் முதல் ஐயாயிரம் யூரோக்கள் வரை குறைந்தபட்ச சம்பளமாக அங்கு வேலை செய்யக்கூடியவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேர்த்து உங்களோட மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள் போன்றவர்களையும் அங்கு அழைத்து கொண்டு பணிபுரிவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னாங்க, இலவசமாக பொது போக்குவரத்துக்களை மேற்கொள்ளலாம். அங்கு இருக்கக்கூடிய பஸ்கள், ரயில்கள் போன்ற அனைத்துமே இலவசம். அதோடு சேர்த்து அது பொருளாதாரத்தில் ஸ்திரமடைந்த ஒரு நாடாக இருக்கிறதோடு சேர்த்து உலகெங்கிலும் உள்ள பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், வணிகங்கள் மற்றும் இண்டிவிஜுவல்ஸோட இணைந்து செய்ய வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த நாட்டில் கிடைக்கும் என்கிற தகவலை நான் ஆரம்பமாக கூறிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நாங்கள் லக்சம்பர்க் நாட்டில் அதிகமான வேலை வாய்ப்புள்ள லக்சம்பர்க் நகரங்கள் என்னென்ன சிட்டிஸ்ங்கிறத நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று லக்சம்பர்க் நாட்டில் ஒவ்வொரு நகரத்திலும் அதிக சம்பளத்தை பெற பெற்றுத்தரக்கூடிய வேலைகள், ஹை பேயிங் ஜாப்ஸ் என்னங்கிறத நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சராசரி சராசரியான எவரேஜ் சம்பளம் எவ்வளவாக இருக்குங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை செலவு எவ்வளவு இருக்கும் அந்த நாட்டில், அதோடு சேர்த்து லக்சம்பர்க்ல வேலை செய்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். இறுதியாக லக்சம்பர்க்ல எப்படி வேலை தேடுவது அல்லது எப்படி வேலைக்கு விண்ணப்பிப்பது போன்ற தகவல்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த நாட்டில் பொறுத்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சராசரி சம்பளத்தை பற்றி நாம் பார்த்தோமாக அங்கே ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று, அங்கு அந்த நாட்டில் அதிகமான வருமானத்தை நம்ம கிடை கிடைக்கும். அதே போன்று அந்த வருமானத்தின் மூலமாக குறைந்த அளவிலான செலவுகள் தான் நமக்கு அங்கு செலவாகும். அதன் மூலம் அதிகமான சேமிப்பை நாங்கள் சேமித்து கொள்ள முடியுமாக இருக்கும் என்கிற தகவலோடு சேர்த்து சரியான புள்ளி விவரங்கள், அங்கு எவ்வளவு சம்பளம் எவ்வளவு செலவு என்கிற புள்ளி விவரண புள்ளி விவரங்கள் அனைத்தும் அது பல காரணங்கள், நம்பர் ஆஃப் ஃபேக்டர்ஸ் அதை பொறுத்தது. எனவே நாங்கள் பொதுவாக இந்த வீடியோவில் பார்க்குறதாக இருந்தால் சம் பொதுவான சம்பள எவரேஜ் சேலரியை பொறுத்தவரையில் மாதத்திற்கு நாலாயிரம் முதல் ஐயாயிரம் ஈரோக்கள் வரை சாரா சராசரியாக சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மட்டும் இல்லாமல் அதிகமாக சம்பாதிப்பவர்களை பொறுத்தவரையில ஃபினான்ஸ் நிதி சார்ந்தவர்கள், தகவல் தொழில்நுட்பம் ஐசிடி ஐடி டிபார்ட்மெண்ட் சார்ந்தவர்கள் மற்றும் என்ஜினியர்ஸ், இவங்க தான் அங்கே பொதுவாக அதிகமான சம்பளத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக நாங்கள் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி வைஸாக எவ்வளவு சம்பளம்ங்கிறத நாங்கள் இப்போது பார்க்கலாம். முதலாவது ஃபினான்ஸ் அண்ட் பேங்கிங், நிதி மற்றும் வங்கியில பொறுத்தவரையில அதிக சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய துறைகளாக நிதி மற்றும் வங்கியியல் துறை காணப்படுகிறது. அங்கு முதலீட்டு வங்கியாளர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸாக இருக்கட்டும், அண்ட் ஃபைனான்சியல் அனலிசிஸ்ட் நிதி ஆய்வாளர்கள், இவங்க தான் அதிகமான சம்பளத்தை அங்கு பெறுகிறார்கள். அதுக்கு அடுத்ததாக ஐடி அண்ட் டெக்னாலஜி சார்ந்த துறையில ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அந்த நாட்டில் software development and cyber security எனப்படக்கூடிய மென்பொருள் மேம்பாடு மற்றும் இணைய பாதுகாப்புல அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி உற்பத்தி மற்றும் கைத்தொழில், மேனுஃபேக்சரிங் அண்ட் இண்டஸ்ட்ரி, இந்த துறை ஐரோப்பாவில் இருக்கிற மற்ற நாடுகளோட ஒப்பிடக்குள்ள குறிப்பாக லக்சம்பர்க் நாட்டில் ஏனைய நாடுகளை விட கொஞ்சம் அதிகமான சம்பளம் இந்த இண்டஸ்ட்ரி மற்றும் மேனுஃபேக்சரிங் உற்பத்தி மற்றும் தொழில் துறைக்கு அதிகமாக சம்பளம் கொடுக்கப்படுறதை நாங்கள் பார்க்கிறோம். இறுதியாக இன்னும் ஒரு செக்டர் பப்ளிக் செக்டர், பொதுத்துறை. இந்த பொதுத்துறையை பொறுத்தவரையில் லக்சம்பர்க் நாட்டில் உள்ள அரசாங்க ஊழியர்கள், அரச ஊழியர்கள் பொதுவாக நல்ல சம்பளத்தை, நல்ல பணம், நல்ல சம்பளத்தை சம்பாதிக்கிறார்கள். ஒரு மாதமும் சில வேளையில ஏனைய துறைகளோடு ஒப்பிடும்போது அவர்களுக்கு கிடைக்கின்ற சம்பளங்கள் அதிகமாகவும் கிடைக்கின்றன. இதுதான் லக்சம்பர்க் நாட்டில் அதிக சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய வேலைகளாக காணப்படும். அடுத்ததாக அந்த நாட்டில் வாழ்க்கை செலவு, காஸ்ட் ஆஃப் லிவிங் எவ்வாறு இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம். சம்ப அந்த லக்சம்பர்க்ல சம்பளம் அதிகமாக இருந்தாலும் அதில் அதோட வாழ்க்கை செலவுகளை நாங்கள் எளிதாக ஈடுகட்ட முடியுமாகத்தான் இருக்கும் என்கிறதை நாங்கள் கரு கவனத்தில் கொள்ளுங்க. எனவே அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். பொதுவாக ஒவ்வொன்றாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ரெண்ட், வாடகையை பொறுத்தவரையில் டூ பெட் இன் சிட்டி சென்டரில் நாங்கள் எடுக்கணுமாக, நகரத்தில் முக்கியமான இடங்கள் எடுக்கணுமாக இருந்தால் மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோக்கள். அது மட்டும் இல்லாமல் சராசரி அளவிலான அப்பார்ட்மெண்ட் ஒன்று எடுக்கணுமாக இருந்தால் ஐயா அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரையான யூரோக்கள் அங்கு வருடாந்த செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் பொது போக்குவரத்துங்கிறது முற்றிலுமாக இலவசம். அது பஸ், ரயில் எதாக வேணாலும் இருக்கலாம். அடுத்தது எரிபொருள், லிட்டருக்கு வெறும் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது ஈரோக்கள் வரை எரிபொருள் எடுத்துக்கொள்ள முடியுமாக இருக்கும். அதுதான் அந்த செலவாக, மாதாந்த செலவாக இருக்கும். மட்டும் இல்லாமல் மாதாந்த எரிவாயு கேஸை பொறுத்தவரையில் தனிநபர், ஒரு தனிநபர் வாழ்க்கை நடத்துவதற்கு இருநூற்றம்பதுலேருந்து முந்நூற்றம்பது ஈரோக்கள் மட்டும் தாராளமாக போதுமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதாந்த வாட்டர் பில், நீர் பில்லை பொறுத்தவரையில் ஐம்பதுலேருந்து எழுபது ஈரோக்கள் எவரேஜாக நாங்கள் கணக்கிட முடியும். இரண்டு பேருக்கான ரெஸ்டாரண்ட் பில், உணவு செலவு பொறுத்தவரையில் ஐம்பது ஈரோக்கள்லேருந்து நூறு ஈரோக்கள் வரை அது செலவாகும். அது மட்டும் இல்லாமல் இணைய திட்டம் என்கிறத பொறுத்தவரையில் இணையத்துக்காக வேண்டி ஐம்பதுலேருந்து எண்பது, முப்பதுலேருந்து ஐம்பது வரைக்குமான ஈரோக்கள். அது மட்டும் இல்லாமல் மாதாந்திர எலக்ட்ரிசிட்டி பில்லை பொறுத்தவரையில் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஈரோக்கள் செலவாகும். அதே மாதிரி டெலிஃபோன் பில்லை பொறுத்தவரையில் இருபதுலேருந்து முப்பது ஈரோக்கள் வரைக்கும் மாதாந்தம் செலவாகக்கூடிய, இப்போ நாங்கள் சொன்னது எல்லாமே ஒரு எவரேஜான அங்கு நடக்கக்கூடிய செ வாழ்க்கை செலவாகத்தான் இது காணப்படுகிறது. அடுத்ததாக லக்சம்பர்க்கில் வேலை செய்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை நாங்கள் இப்போது பார்க்கலாம். முதலாவது பெனிஃபிட் என்னவாக இருக்கும்னா, அங்கு பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் ப்ரொஸ்பெரிட்டி, செழுமை அங்கு காணப்படுகிறது. பொதுவாக ஸ்ட்ராங்கான ஒரு எக்கனாமி உள்ள ஒரு நாடு லக்சம்பர்க். லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில் அங்கு ஃபினான்ஸ், பேங்க் மற்றும் பேங்கிங் மற்றும் மேனுஃபேக்சரிங், உற்பத்தி துறை, இது இது மூன்றும் பொதுவாக ஒரு வலுவான பொருளாதாரத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக அது காணப்படுகிறது. மட்டும் இல்லாமல் உயர் ஜிடிபி, தனிநபருக்கான உயர்ந்த ஜிடிபி, உயர் உயர்ந்த ஜிடிபியை கொண்ட ஒரு நாடாகவும் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட ஒரு நாடாகவும் அது காணப்படுது. அடுத்து குறைந்த வேலை இல்லை வேலையின்மை விகிதம் அந்த நாட்டில் இருக்கு. எனவே வேலை செய்யாதவர்கள விகிதம் மிக மிக குறைவு. அதோட மற்றும் ஒரு இன்னும் ஒரு முக்கியமான பெனிஃபிட், அங்கு salaries நியாயமான சற்று அதிகமான சம்பளம் அங்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடியமாக இருக்கும். ஒவ்வொரு வேலைக்கும் ஏற்ற மாதிரி அதிக சம்பளத்தை அங்கு பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கு நிதி, தொழில்நுட்பம், சர்வதேச இன்டர்நேஷ்னல் ரோல், சர்வதேச பாத்திரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தொழில் தொழில் தொழில்களிலும் அங்கு அதிகமான சம்பளங்களை அங்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது ஜெனரஸ் பெனிஃபிட்ஸ் பேக்கேஜஸ், அதிகம் தாராளமான பலன்களை கொண்ட பேக்கேஜஸ் அவங்க. உதாரணமாக சொல்லப்போனால் சுகாதாரம், ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதிய சம்பளத்துடனான விடுமுறை உள்ளடக்கிய பல்வேறு பலன்களை அந்த நாட்டு ஊழியர்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது. மேலும் மிக குறைந்த வரிகள், வரி வீதத்தை பொறுத்தவரையில மிக குறைந்த, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டுல இருந்து முப்பது வீதத்துக்குள்ள வரிகள் தான் அந்த நாட்டில் அறவிடப்படுகிறது. எனவே அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் தான் உயர்ந்த வாழ்க்கை தரம் உள்ள ஒரு நாடு, ஹை குவாலிட்டி ஆஃப் லைஃப். அது எவ்வாறு என்று நாம பார்த்தோம்னா, அங்கு முதலாவது சேஃப் அண்ட் கிளீன் என்வாயர்மெண்ட், பாதுகாப்பான ஒரு தூய்மையான சூழல் அங்கு காணப்படுகிறது. லக்சம்பர்க்ல வந்து உயர்தரமான பாதுகாப்பு, ஹை ஸ்டாண்டர்ட் ஆஃப் சேஃப்டி இருக்குது. அதே மாதிரி கிளீனான ஒரு நாடு, அன்பல்யூட்டட் ஸ்டோ அட்மாஸ்பியரை கொண்ட ஒரு நாடாக அது காணப்படுது. அடுத்தது எக்ஸலண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்கு சிறந்த உட்கட்டமைப்பு காணப்படுகிறது. அதிநவீன போக்குவரத்து, சுகாதார வசதிகள் எல்லாம் அந்த நாட்டில் காணப்படுகின்றன. இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான் வைப்ரண்ட் லைஃப் ஸ்டைல், அதாவது துடிப்பான வாழ்க்கை முறை என்று சொல்லப்படக்கூடியது. நீங்கள் பரந்த அளவிலான நிறைய அதிகமான கலாச்சார பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளை அங்கே நீங்கள் உங்களால் அவதானிச்சு கொள்ள வரைக்கும் நீங்கள் அவற்றில் ஈடுபட முடியுமாக இருக்கும். அடுத்தது முக்கியமான ஒரு பெனிஃபிட் தான், அங்கு வேலைக்கும் ஓய்வுக்கும் வாழ்க்கைக்கும் இடையில ஒரு சமநிலை பேணப்படுகிறது. அது எவ்வாறு ஃப்ளெக்சிபிளான வேலை செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் அங்கே காணப்படுது. உதாரணத்துக்கு ரிமோட் ஒர்க்னு சொல்லுவோம், வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி, அல்லது ஒரு ஃப்ளெக்சிபிள் ஹவர்ஸ் நமக்கு அங்கே வேலை செய்யறதுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபெமிலிக்கும் ஃப்ரெண்ட்லி, ஃபெமிலி ஃப்ரெண்ட்லி பாலிசிஸ் என்று சொல்லுவோம், குடும்ப நட்பு கொள்கைகள் பாலிசிஸ். இதை பொறுத்தவரையில் வேலை செய்யறதுக்கு பெற்றோர்கள் வேலை செய்கின்ற இடத்துல குழந்தைகளை வளர்க்கிறது போன்ற இந்த மாதிரி விடயங்கள் எல்லாம் மிக இலகுவாக அங்கு கையாளப்படுகின்றன. மட்டும் இல்லாமல் ஒரு ஒவ்வொரு தனிப்பட்ட வேலையாளோட நல்வாழ்வில் கவனம் செலுத்தக்கூடிய மாதிரி அந்த நாடு காணப்படுகிறது. லக்சம்பர்க் பணிச்சூழலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பணியாளரும் நல்ல ஆரோக்கியமாக வாழணும் என்று அந்த நாடு விரும்புவது. அதற்காக வேண்டி பல திட்டங்களை உருவாக்கி வைத்துள்ளது. எனவே இவ்வாறு பல நன்மைகள் காணப்படுகின்றன. அடுத்ததாக லக்சம்பேர்க்கில் உள்ள ஐந்து டாப் டென் டாப் ஃபைவ் சிறந்த நகரங்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம். முதலாவது லக்சம்பர்க் நகரம். இதுதான் அந்த நாட்டுடைய தலைநகரம், கேபிட்டல். இந்த நாட்டை பொறுத்தவரையில் லக்சம்பர்க்கில் அதிகமாக ஃபினான்ஸ், பேங்கிங் மற்றும் இன் இன்சூரன்ஸ் போன்ற துறைகள் மற்றும் ஐடி போன்ற துறைகளோட முக்கியமான ஒரு நகரமாக, வேலைகளை வழங்கக்கூடிய ஒரு முக்கிய நகரமாக இது காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் நிறைய அங்கு இருக்குது. உதாரணமாக சொல்லப்போனால் அங்கு அந்த நாடு தான் வந்து ஏனைய இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் மற்ற ஊர்களுக்கு இங்கிருந்து தான் மற்ற அனைத்தும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நகரமாக லக்சம்பர்க் நகரம் காணப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான நகரம் எட்சூர் அல்சேட் எனப்படக்கூடிய நகரம். இது இரண்டாவது பெரிய நகரம் லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில். இந்த நாட்டில் அதிகமான தொழில்துறை சார் வேலை வாய்ப்புகள், தொழில்துறை இண்டஸ்ட்ரியல் ஒர்க்ஸுக்கு இது இந்த ஊர் புகழ் பெற்ற ஒரு நகரமாக இது காணப்படுகிறது. மேனுஃபேக்சரிங் அண்ட் ஸ்டீல், அதாவது உற்பத்தி மற்றும் எஃகு உற்பத்தி என்று நாம தமிழில் சொல்வோம். இது இது போன்ற தளபாடங்கள் போன்ற அனைத்து ஸ்டீல்ஸோட சம்பந்தப்பட்ட லொஜிஸ்டிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் இதோட சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் இந்த ஊர், இந்த லக்சம்பர்க்கில் நடக்கக்கூடிய இந்த சிட்டியில் அதிகமாக வேலையை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அடுத்த மூன்றாவது தான் டிஃபடேஞ்ச் எனப்படக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரை பொறுத்தவரையில் இங்கு அதிகமான இண்டஸ்ட்ரியல் சென்டராக இது காணப்படுகிறது. இங்கு ஏற்கனவே சொன்ன மாதிரியான ஸ்டீல் மேக்கிங், எஃகு தயாரிப்புகள், இரும்பு உற்பத்திகள் மற்றும் தளபாடங்கள், லொஜிஸ்டிக்ஸ் இது போன்ற பல வேலைகள் இங்கு பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் ஜாப் மார்க்கெட் இந்த ஊரில் காணப்படுகிறது. இது இந்த சிட்டியில் வந்து அதிகமான services, retail and health care போன்ற அதிகமான வேலைகள், பலதரப்பட்ட வேலைகளை இந்த ஊரில் பார்த்துக்கொள்ள இருக்கும். நான்காவது வந்து பெட்டேஞ்ச் எனப்படக்கூடிய ஊர். இந்த சிட்டியை பொறுத்தவரையில் மேனுஃபேக்சரிங் அண்ட் லொஜிஸ்டிக்ஸ், அதாவது உற்பத்தி மற்றும் லாஜிஸ்டிக்ஸில் அதிகமான பேர் போன ஒரு ஊதா ஊராக இது காணப்படுகிறது. இந்த சிட்டியில் வந்து நாங்கள் வேலை தேடுவதாக இருந்தால் உற்பத்தி துறை மற்றும் லொஜிஸ்டிக்ஸ் மற்றும் இன்ஃப்ராஸ்ட் மேனுஃபேக்சரிங்கோடு சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஊரில் மிக இலவாக வேலையை எடுத்துக்கொள்ள முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரோவிங் ஜாப் மார்க்கெட், அதாவது வளர்ந்து வரக்கூடிய ஒரு சந்தை அமைப்பாக இந்த ஊர் காணப்படுகிறது. இங்கு அதிகமான சேவை மற்றும் சில்லறை வணிக தொழில்கள் தற்போது அதிகமாக வளர்ந்து வரக்கூடியது வளர்ந்து வருகிறதுங்கிற செய்தியும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த நாலாவது ஊர் தான் டூன்டேஜ் எனப்படக்கூடிய ஊர். இந்த சிட்டியை பொறுத்தவரையில் தொழில்துறை மற்றும் கொமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் அண்ட் கொமர்ஷியல் சென்டராக இது பார்க்கப்படுகிறது. டியூட்லேஞ்ச் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் நிறைந்த கொமர்ஷியல் செக்டர்ஸ் வந்து அதிகமாக தற்போது வளர்ந்து வரக்கூடிய இந்த துறைகள் செழித்து வ வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரமாக காணப்படுகிறதோடு அங்கு அதிகமான வேலை வாய்ப்புகளும் தற்போது காணப்படுகின்றன. இதுதான் இந்த லக்சம்பர்க் நாட்டு நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் சிட்டிஸாக நாங்கள் அடையாளப்படுத்த அடையாளப்படுத்திய நகரங்கள். அடுத்த தலைப்பாக நாங்கள் நகரங்களை எந்த நகரம்ங்கிறத தெரிவு செய்கிற சமயத்தில் நாங்கள் சில முக்கியமான விடயங்களை கருத்தில் கொண்டு தான் நாம் நம்முடைய டிசிஷன் முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. அதில் முதலாவது உங்களுடைய நிபுணத்துவம் வாய்ந்த உங்களோட field, your field of expertise, நீங்கள் எந்த ஃபீல்டில் அதிகமான துறைசார் நிபுணராக இருக்கிறீங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நகரத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங்கை பார்க்க வேண்டும். நீங்கள் பல்வேறு நகரங்களில் இருக்கிற வாழ்க்கை செலவையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து அது உங்களோட பட்ஜெட்டோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து ஒரு பொருத்தமான சிட்டியை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதே மட்டும் இல்லாமல் குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரத்தை நீங்கள் தெரிவு செய்ய ஒரு ஒரு நகரத்தை தெரிவு செய்கிற போது அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், வீட்டு வசதிகள், போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம் போன்றவற்றை நீங்கள் கன்சிடர் பண்ணி தான் ஒரு சிட்டியை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்கிறதையும் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அடுத்த ஒரு முக்கியமான தலைப்பு தான் அந்த நாட்டில் எப்படி நாங்கள் வேலையை தேடி கண்டுபிடிப்பது என்கிற சம்பந்தமாக இப்போது பார்க்கலாம். அதில் பல வழிகள் காணப்படுகின்றன. அதில் முதலாவது வழிதான் online job boards. Online job board கூடிய leverage online job boards, online வேலை வாரியங்கள் மூலமாக தேடுறது. உதாரணமாக சொல்லப்போனால் லோக்கல் ஜாப் போர்ட்ஸை பொறுத்தவரையில் ஏடிஇஎம் எனப்படக்கூடிய இடம் இருக்கிறது. அடுத்தது jobs in Luxembourg dot E U எனப்படக்கூடிய அந்த நாட்டில் ஜாப் வழங்கக்கூடிய ஒரு வெப்சைட் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூவி ஜாப் டாட் காம், அது போன்று work in Luxembourg dot L U போன்ற லோக்கல் வெப்சைட்ஸ் அங்கே காணப்படுகின்றன. இதன் மூலமாக வேலையை தேட முடியும். அது மட்டும் அது இல்லாமல் சர்வதேச வேலை போர்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் ஜாப் போர்ட்ஸ் மூலமாக உதாரணமாக சொல்ல போனால் இன்டீட் இணையதளமாக இருக்கலாம், அல்லது லிங்க்டின் அல்லது கிளாஸ் டோர் எனப்படக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஜாப் போர்டாக இருக்கலாம், அல்லது மோன்ஸ்டர், இது போன்ற வலைத்தளங்கள் மூலமாகவும் நாங்கள் அந்த நாட்டில் வேலைகளை கண்டுபிடித்து கொள்ள முடியுமா இருக்கும். நீங்கள் டிரெக்டாக ஒரு நிறுவனத்துடைய வெப்சைட்டை வெப்சைட்டுக்குள்ளே போய் அந்த வெப்சைட்டில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் வேக்கன்சிஸை பார்த்து நீங்கள் அதற்கு நேரடியாக அப்ளை பண்ணவும் முடியுமாக இருக்கும். இது முதலாவது வகை வேலை தேடுவதற்கான முதலாவது. இரண்டாவது வந்து நெட்வொர்க் ரீதியாக ஒரு நெட்வொர்க்கை நீங்கள் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக வேலை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக சொல்லப்போனால் லிங்க்டின் மூலமாக நீங்கள் அந்த துறை உங்களோட துறை சார்ந்த நிபுணர்களோடு நீங்கள் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்து அவங்களோட அவங்களோட பேசி பழகி அவங்களோட குரூப்புகளில் சேர்ந்து இதன் மூலமாக நீங்கள் ஒரு வேலையை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அல்லது இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரி இவெண்ட்ஸ் நடக்கும் தொழில்துறை நிகழ்வுகள், அந்த மாதிரியான தொழில்துறை நிகழ்வுகள் ஆன்லைனில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக கலந்து கொண்டது மூலமாக அது நிகழ்வுகளாக, மாநாடுகளாக, வர்த்தக கண்காட்சிகளாக இருக்கலாம். இவற்றில் கலந்து கொண்டு குறிப்பிட்ட நபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை பெற்று இதன் மூலம் நீங்கள் வேலை தேடிக்கொள்ளலாம். மூணு இன்னொரு வழிதான் இருக்கிறது, leverage for your personal network. நீங்கள் உங்களோட தனிப்பட்ட நெட்வொர்க் மூலமாக, உதாரணமாக சொல்ல போனால் மக்களோட லக்சம்பர்க் மக்களோட தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் இருந்தால் தொடர்பு கொண்டு அங்கு அதன் மூலமாக ஒரு வேலையை எடுத்துக்கொள்வது. அடுத்து மூன்றாவது ஒரு வழிதான் ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கிறார்கள். அந்த ஏஜென்சிஸ் உள்ளூர் ஏஜென்சி, லோக்கல் ஏஜென்சிஸாகவும் இருக்கலாம் அல்லது இன்டர்நேஷ்னலாகவும் இருக்கலாம். லோக்கல் ஏஜென்சிஸை பொறுத்தவரையில் லக்சம்பர்க்கில் ஆட்சேர்ப்பு முகவர்கள் உங்கள் தொழில்துறைக்கு ஏற்ற மாதிரியான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் அவர்களோடு நீங்கள் இணைய முடியும். அப்படி இல்லாட்டி சர்வதேச ஏஜென்சிஸ் மூலமாக நீங்கள் குறிப்பிட்ட வேலையில் இணைய இணையவும் முடியும். இது நீங்கள் வேலை தேடுகின்ற ஏஜென்சிஸை பொறுத்தது. உங்களை குறிப்பிட்ட துறையில் இருக்கிற அனுபவம், அந்த அந்த வேலைக்கு இருக்கிற டிமாண்ட், நீ உங்கள்கிட்ட இருக்கிற எக்ஸ்பர்டைஸ், இது போன்றவற்றை கவனத்திற்கொண்டு நீங்கள் லோக்கல் ஏஜென்சி ஒரு சர்வதேச ஏஜென்சிஸ் மூலமாக உங்களோட வேலையில பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். நான்காவது ஒரு வேலை தேடுவதற்கான ஒரு வழி வழிமுறை, நீங்கள் வேலை தேடுகின்ற சமயத்தில் உங்களோட ரெஸ்யூமே மற்றும் உங்களோட கவர் லெட்டர் இது போன்றவற்றை நீங்கள் டாப் நோச்சாக தயாரித்து வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் உங்களோட விண்ணப்பத்தை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியாக தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் உங்களோட முழு ரெஸ்யூமேயும் கவர் லெட்டரும் அமைய வேண்டும்ங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கவர் லெட்டர் என்னப்படக்கூடிய ஒரு கவர் லெட்டரில் நீங்கள் லக்சம்பர்க்கில் அது அது சம்பந்தமாக நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒரு கவர் லெட்டர் அடங்கக்கூடிய விடயங்கள் எவ்வாறு அமைய வேண்டும், உங்களோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி எவ்வாறு உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் அவங்களுக்கு காட்டுவீங்கிறத மிக சிறப்பான முறையில் ஆராய்ந்து ஒரு வடிவான கவர் லெட்டர் ஒன்றை நீங்கள் தயாரித்து வைத்துக் கொண்டால் வேலை தேடுவதற்கு மிகவும் இலகுவாக அது இருக்கும். அடுத்தது தான் பிரெஞ்சு அல்லது ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்வது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக உங்களுக்கு அமையும். ஏனெனில் அங்கே அந்த நாட்டை பொறுத்தவரையில் பிரெஞ்சு மொழி அல்லது ஜெர்மன் மொழியில் அதிகம் பேசக்கூடிய மக்கள் இருக்கின்ற காரணத்தால் இந்த மொழிகள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அங்கு வேலை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாங்குவேஜ் கோர்சஸ் இருக்குது, மொழி படிப்புகள், அதை நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் தொடர்ந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், லக்சம்பர்க்கில் இருக்கக்கூடிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலமாக இந்த மொழி தொடர்பான கோர்ஸ்கள், கற்கை நெறிகளை தொடர்வதன் மூலமாக அங்கு அதிகமான வேலை வாய்ப்பை நீங்கள் உறுதி செய்ய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் இந்த வீடியோ உங்களோட ஜாப் கெரியரில் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் லைக் பண்ணுங்கள், மட்டும் இல்லாமல் பக்கத்தில் காணக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னே பல வீடியோஸ்கள் போட்டிருக்கிறோம். அது ஏஜென்ட் இல்லாமல் ஒரு ஒரு நாட்டுக்கு எப்படி இலகுவில் செலவு குறைந்த அடிப்படையில் பயணம் செய்ய முடியுங்கிற சம்பந்தமான பல வீடியோஸ்கள் நான் போட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த சேனலில் நீங்கள் மற்ற வீடியோஸையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த வீடியோ முடிகிற நேரத்தில் வரக்கூடிய இருபது செகண்டுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த இரண்டு வீடியோக்களை நீங்கள் கட்டாயம் பார்த்து கொண்டீங்கன்னா அது உங்களோட லைஃபுக்கு, ஜாப் கெரியருக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்குங்கிறத தெரி தெரிவித்து கொண்டு, இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் அல்லது வினாக்கள் என்னிடம் கேட்க இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அவற்றை பதிவிடுவதன் மூலம் நான் அவற்றை பார்த்து அதுக்குரிய ஏற்ற போல் நான் வீடியோக்களை செய்து உங்களுக்கு தர இருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ட்விட்டர் போன்ற அக்கௌண்ட்டில் என்ன நீங்கள் ஃபாலோ செய்கிறதன் மூலமாகவும் இன்னும் அதிகமாக டச்சில் இருக்க முடியும், இன்னும் அதிகமாக இதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். லக்சம்பர்க்கில் உங்கள் தொழில் வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.